திரு மனுஷ்ய புத்திரன், உங்களிடமிருந்து தேர்தல் ஆணையம் பல தேர்தல்களை நடத்தியிருக்கிறது. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரமும் முதல் முறையாக பயன்படுத்தப்படவில்லை. ஆனால் மீண்டும் மீண்டும் தேர்தல் ஆணையத்தையும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தையும் கேள்விக்கு உள்ளாக்குவது ஏன்?
தேர்தல் ஆணையத்தை ஏன் கேள்விக்கு உள்ளாக்க வேண்டும் என்று நீங்கள் கேட்பதோடு சேர்த்து இன்னொன்றையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த தேர்தல் ஆணையர்களே முறைப்படி நியமிக்கப்படவில்லை. அதாவது தேர்தல் ஆணையரை நியமிக்கிற குழுவில் ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி இடம்பெற வேண்டும் என்கிற என்பதையெல்லாம் மாற்றி இவர்களுடைய நேரடியான கையாளாக செயல்படக்கூடியவர்களை அவர்கள் தங்களுடைய விருப்பப்படி தன்னிச்சையாக அவர்கள் நியமித்திருக்கிறார்கள். அவர்கள் எப்படி செயல்படுவார்கள் என்பது அவர்கள் செயல்பட்டு வருகிற விதத்திலேயே நம்மால் பார்க்க முடிகிறது. இதிலே மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த விவிபேட் மற்றும் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் இது தொடர்பான பிரச்சனைகள் இப்போது தொடங்கவில்லை. கடந்த பல வருடங்களாக இதை பற்றி நீதிமன்றத்தில் பல வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கின்றன. பல்வேறு தீர்ப்புகளை நீதிமன்றம் வழங்கி இருக்கிறது. அதிலே சந்தேகங்கள் இருந்ததால் தான் விவிபேட் என்கிற அந்த ஒப்புகை சீட்டு விவகாரம் என்பது அந்த அந்த முறை என்பது அறிமுகப்படுத்தப்படுகிறது. அதிலே ஒரு தொகுதிக்கு ஐந்து ஒரு மிஷின்களில் இருக்கக்கூடிய அந்த ஒப்புகை சீட்டுகளை எண்ணினால் மட்டும் போதும் என்கிற ஒரு டோக்கனிசமாக, ஒரு அடையாளபூர்வமான ஒரு விஷயமாக அதை அறிமுகப்படுத்துகிறார்கள். ஆனால் நாடு முழுக்க மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் தொடர்பான கேள்விகள், கோரிக்கைகள் தொடர்ந்து முன்வைக்கப்படுகின்றன. மிகப்பெரிய சந்தேகம் எதிர்க்கட்சிகளுக்கு இருக்கிறது மற்றும் மக்களுக்குமே அது இருக்கிறது. பல்வேறு விதமான அறிக்கைகள், தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள் இதிலே தொடர்ந்து வெளியிடப்படுகின்றன. இதிலே அடிப்படையாக நாம் கேட்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், நேற்று நீதிமன்றத்தில் நடந்த விவாதத்தில் தொழில்நுட்ப ரீதியான சில கேள்விகளை எல்லாம் நீதிபதி அவர்கள் எழுப்புகிறார்கள். அதற்கு சில பதில்களை அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் இங்கு மனுதாரரின் சார்பாக ஆஜரான பிரசாந்த் பூஷன் அவர்கள் முரண்பட்ட பதில்களை தேர்தல் ஆணையம் அளிக்கிறது. ஏற்கனவே ஆர்டிஐ மூலமாக பெறப்பட்ட தகவல்களின் மூலமாக அந்த சிப் என்பது மாற்றியமைக்கக்கூடியது என்று தகவல் தந்திருக்கிறார்கள். ஆனால் தேர்தல் ஆணையம் இல்லை, அது மாற்றியமைக்க முடியாது என்று சொல்கிறது. அப்படி என்றால் இந்த முரண்பாட்டை எப்படி புரிந்து கொள்வது என்று பிரசாந்த் பூஷன் கேள்வி எழுப்புகிறார். விஷயம் ரொம்ப ரொம்ப சிம்பிள்ங்க. நாடு முழுக்க தேர்தல் நடக்கிறது, ஒப்புகை சீட்டுகள் வருகின்றன. அதை ரெண்டு கோரிக்கைகள் எதிர்க்கட்சிகள் முன்வைக்கின்றன. ஒன்று, அந்த ஒப்புகை சீட்டை பெறுகிறவர் அதை கையில் வாங்கி பார்த்துவிட்டு அருகில் இருக்கிற பெட்டியில் தாங்கள் அளித்த வாக்கு தாங்கள் அளித்த சின்னத்திற்கு தான் விழுந்திருக்கிறதா என்பதை போடுவதற்கான ஒரு வசதியை கொடுங்கள் என்று கேட்டார். அது மறுக்கப்பட்டு விட்டது.
அதற்கு பதிலாக அந்த உள்ளே விளக்கு எரியும், அதில் நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம், பக்கத்தில் இருக்கக்கூடிய விவிபேட் எந்திரத்தில் என்றெல்லாம் சொன்னார்கள். இந்தியா போன்ற ஒரு நாட்டில் நிறைய ஒரு கிராமப்புற மக்கள் அல்லது விவரம் அறியாத மக்கள் வாழக்கூடிய ஒரு நாட்டில் இந்த ஒப்புகை சீட்டை நீங்கள் அந்த பாக்ஸ்ல போய் பார்த்துக்கலாம், அந்த எந்திரத்தில் போய் பார்த்துக்கலாம் என்று சொல்வது எல்லாம் நடைமுறையில் அது சாத்தியமல்ல. இன்னொன்று, அதை பற்றிய சந்தேகமே இருக்கிறது. அந்த சூழ்நிலையில் ஒப்புகை சீட்டை வாங்கி கையில் பார்த்து விட்டு வருகிற பெட்டியில் போட்டுவிட்டு அவர்கள் வெளியே வந்தால் என்ன குறைந்து போய்விடும். இன்னொன்று, அந்த ஒப்புகை சீட்டுகளை எல்லா எந்திரங்களிலும் எண்ண வேண்டும். இது இரண்டாவது கோரிக்கை. ஒரு தேர்தல் ஆணையத்திற்கு இதில் என்ன பிரச்சனை இருக்கிறது? சில மணி நேரங்கள் தாமதமாகலாம், ஒரு நாள் கூட தாமதமாகலாம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். சரி, ஒரு வாரமே கூட எண்ணுவதில் தா அப்படியெல்லாம் ஆகவே ஆகாது. ஏனென்றால் நாடு முழுக்க அந்த வாக்குச்சீட்டு பதிவு இருந்த போது கூட இரண்டு மூன்று நாட்கள் எண்ணப்பட்டு முடிவுகள் வந்துவிட்டன என்பது நமக்கு தெரியும். ஆனால் இவர்கள் வந்து கதை கட்டுக்கதை பரப்புவது போல பத்து நாள் ஆகும், பன்னெண்டு நாள் ஆகும் என்றெல்லாம் சொல்வது பொய். அப்படியே பத்து நாள் ஆனால் தான் என்ன, நாங்கள் தமிழ்நாட்டில் வாக்களித்து விட்டு தேர்தல் முடிவுகளை தெரிந்து கொள்வதற்காக இரண்டரை மாதங்கள் காத்திருக்கிறோம். எங்களால் மேலும் ஒரு வாரம் காத்திருக்க முடியும், அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் பிடிவாதமாக நாங்கள் அதை எண்ண மாட்டோம் என்று சொல்வதனுடைய நோக்கம் என்ன? ஒரு ஜனநாயகத்தில் இல்ல இல்ல இருங்க இருங்க சொல்லுங்க சொல்லுங்க.
பல்வேறு தேர் தேர்தல் ஆணையம் ம் தேர்தல் ஆணையம் சில விளக்கங்களை கொடுத்திருக்க கொடுத்திருக்க விளக்கமும் முரணாக இருக்குன்னு சொல்றீங்க. அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டப்பேரவை தேர்தலாக இருக்கட்டும், அதே மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் பதிவான வாக்குகளில் எண்ணப்பட்டு தான் வெற்றியை திமுக கூட்டணி பெற்றிருக்கிறது.
அல்ல அல்ல ஆஹ்
அப்ப நீங்க சந்தேகத்தை எழுப்புவது உங்கள் வெற்றி சார்ந்தும் ஒரு கேள்வியாக வரும் அல்லவா?
இல்ல, நாங்க ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி ஒரு கேள்வியை நிறைய பேர் எழுப்புகிறார்கள். பொதுவாக பாஜக நாடு முழுக்க தேர்தலை எப்படி கையாளுகிறது என்பதை புரிந்து கொண்டால்தான் இதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அவர்கள் எல்லா தொகுதிகளிலும், நாடு முழுக்க இருக்க தொகுதிகளிலோ அல்லது ஒரு மாநிலத்தில் அவர்களுக்கு எந்த வாய்ப்பும் இல்லாத தொகுதிகளிலோ அவர்கள் இந்த முறைகேட்டை செய்வதில்லை. மாறாக நெக் டு நெக் வரக்கூடிய அல்லது அவர்களுக்கு ஓரளவு வாக்கு வங்கி இருக்கக்கூடிய இடங்களில் வாக்குகளை எளிதாக மாற்றக்கூடிய வகையில் அவர்கள் இந்த முறைகேட்டை செய்கிறார்கள் என்பதுதான் குற்றச்சாட்டு. உதாரணமாக தமிழ்நாட்டில் பாஜகவை ஜெயிக்கவே ஜெயிக்காத ஒரு தொகுதியில், அவர்களுக்கு எந்த வாக்கு வங்கியுமே இல்லாத ஒரு தொகுதியில் பாஜக வெற்றி பெற்றதாக அறிவித்தால் இது உடனடியாக அம்பலப்பட்டுவிடும். ஆனால் அவர்களுக்கு ஓரளவு வாக்கு வங்கி இருக்கக்கூடிய இடத்தில், ஆனால் வெற்றி வாய்ப்பு இல்லாத இடத்தில் இந்த முறைகேட்டை பயன்படுத்த முடியும். நாடு முழுக்க அவர்கள் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக நூறு சதவீதம் அவர்கள் இதை செய்கிறார்கள் என்று சொல்ல மாட்டேன். சில இடங்களில் வாக்காளர் பெட்டியிலிருந்து பெயர்களை நீக்குவது, சில இடங்களில் எதிர்க்கட்சிகளை உடைப்பது, இப்படி சில இடங்களில் சாதி மத பேச்சுக்களை சொல்வது.
வாக்காளர் பட்டியல் பெயர் நீக்கம் தமிழ்நாட்டிலேயே அந்த குற்றச்சாட்டு வந்திருக்கு, பாஜக முன் வச்சிருக்காங்க.
இல்ல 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 சென்னையில கூட அந்த குற்றச்சாட்டு வந்தது. அப்படி என்று சொன்னால் தேர்தல் ஆணையம் இவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இவர்கள் யாருக்கு எதிராக போராடுகிறார்கள்? இதுதான் முக்கியமான கேள்வி.
பேசலாம்.
இன்னொன்று, பிரதமர் அவர்களுடைய இந்த வெறுப்பு பேச்சு, இந்த வெறுப்பு பேச்சு என்பது முழுக்க முழுக்க பொய்களாலும் புனை சுருட்டுகளாலும் நாட்டில் ஒரு மிகப்பெரிய சாதி மோதலையும் மத மோதலையும் உருவாக்கும் வகையில் பேசுகிறார். இல்ல இப்ப நீங்க ஒண்ணே ஒண்ணு சொல்லுங்க.
தேர்தல் ஆணையம் விளக்கம் கேட்டிருக்கு இன்னைக்கு.
இல்ல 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 நான் என்ன சொல்றேன்னா, தேர்தல் ஆணையம் பாஜகவை எப்படி ஒப்புக்கு மென்மையாக கையாளுகிறது என்பதை நாம் வெளிப்படையாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பிரதமர் பேசுகிற இந்த பேச்சை ராகுல் காந்தி பேசியிருந்தால் என்ன நடந்திருக்கும் என்பதை உங்கள் பார்வைக்கே விட்டுவிடுகிறேன்.
ரெண்டு பேருக்குமே விளக்கத்தை கேட்டிருக்காங்க.
அவர்கள் எந்த இல்ல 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 அது அதுதான் பிரச்சனை.
நம்ம தொடர்ந்து பேசலாம். மற்ற
அதாவது நீங்க பாருங்க, உங்கள்ட்ட இருக்க சொத்துக்களை தாலி உட்பட பிடிச்சு பிடுங்கி கொண்டு போய் முஸ்லீம்கிட்ட கொடுத்துருவாங்க, அதிகமான குழந்தைகள் பெற்றுக் கொள்ளக்கூடிய இது ஊடுருவல்காரர்களான முஸ்லீம்கிட்ட கொடுத்துருவாங்கன்னு ஒரு பிரதமர் பேசுகிறார். போய் அங்கே போய் பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி அந்த இடஒதுக்கீட்டை எல்லாம் புடுங்கி கொண்டு போய் அவங்க வந்து பாத்தீங்கன்னா முஸ்லீம்கிட்ட கொடுத்துருவாங்கன்னு பேசுறாரு. இதை விட மோசமான மத மோதலை, சாதி மோதலை உருவாக்கக்கூடிய பேச்சை யாராவது இந்தியாவில் பேசியிருக்கிறார்களா?
பேசுவோம் சார், பேசுவோம் பேசுவோம். நம்ம அடுத்த சுற்றுல தொடர்ந்து பேசலாம்.
ஆனால் இல்ல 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 ஒன்னே ஒண்ணு ஒன்னே ஒண்ணு இல்ல அப்போ இதை தேர்தல் ஆணையம் எப்படி அணுகிறது என்றால், எதிர்கட்சிகள் ஒரு சிறிய ஒரு ஒரு எல்லை மீறி பேசினால் கூட உடனடி நடவடிக்கை.
முதற்கட்ட பார்வையை எடுத்துக்கிறேன். தேர்தல் ஆணையம் பாரபட்சத்தோடு இருக்குதுன்னு சொல்ல வரீங்க.
பிரதமர் என்ன வேணாலும் பேசுவார், ஒரு ஒரு தலைப்பட்சமாக இருக்கிறது.
சரி, நம்ம தொடர்ந்து பேசலாம். சரி, ஒரு தலைப்பட்சமாக இருக்குன்னு சொல்ல வரீங்களா திரு மனுஷ்யபுத்திரன்?
நிச்சயமாக திரும்ப பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
இல்ல, தொடக்கமே நீங்க தான்.
அதாவது இவங்க வந்து இல்லாத சட்டம்லாம் வந்து ரொம்ப நல்லா இங்க பேசிட்டு இருக்காங்க. அதாவது மக்களவை தேர்தல் நடத்துறதுக்கு அங்க சூழ்நிலை கணிஞ்சிருச்சா, ஆனா சட்டசபை தேர்தல் நடத்துறதுக்கு சூழல் கணியலையா? ரெண்டுக்குமே மக்கள் தானங்க ஓட்டு போடுறாங்க. அப்போ எது எனக்கு வசதியோ அது ரொம்ப நல்லது, எது எனக்கு ரொம்ப வசதி இல்லையோ அது எனக்கு நல்லது இல்லை. இதை விட ஒரு பேச்சு நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு சென்டென்ஸ்குள்ள எத்தனை வந்து பாத்தீங்கன்னா பொய்களை வந்து இவங்க சொல்றாங்கன்ட்டு. தேர்தல் ஆணையம் வந்து ஒரு தன்னாட்சி அமைப்பா, அதை எப்படி வந்து குறை சொல்ல முடியும்னு ஒரு இது. அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, நீதிமன்றத்துல வழக்கு இருக்கா அதனால பேசக்கூடாதா? நான் ஒரு இந்திய குடிமகன், நான் தேர்தலில் வாக்களிச்சிருக்கேன், நான் போட்ட வாக்கு வந்து நான் போட்ட சின்னத்துக்கு தான் போயிருக்கா, என் கட்சிக்கு தான் போயிருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கோ அதுல சந்தேகம் இருக்கிற எழுப்புறதுக்கோ எனக்கு முழு உரிமை இருக்கு. நீதிமன்றத்தில் இருக்க வழக்கை பத்தி எனக்கு எந்த கவலையும் கிடையாது. நீதிமன்றம் அதை கேள்வி கேட்க முடியாது. அது என்னுடைய தனி உரிமை. என்னுடைய வா என்னுடைய வாக்கு என்பது முறையாக போய் சேர்ந்திருக்கிறதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்வதும் அதன் மீது சந்தேகம் எழுப்புவதும் என்னுடைய உரிமை. சபரிமலைக்கு பெண்கள் போகலாமா இல்லையான்னு கூட தான் வழக்கு இருந்துச்சு நீதிமன்றத்துல. இவங்க எல்லாம் பேசாம இருந்தாங்களா? அப்ப எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை உண்டு பண்ணாங்க.
அதாவது தன்னாட்சி அமைப்பா? ரிசர்வ் பேங்க் ஒரு தன்னாட்சி அமைப்பு தாங்க. ரிசர்வ் பேங்கோட எந்த விதமான ஆலோசனையும் இல்லாம ஒரு பிரதமர் வந்து பண மதிப்பு நீக்கத்தை அறிவிச்சாரா இல்லையா? எந்த ரிசர்வ் பேங்க் கவர்னருடைய அனுமதியோட அவர் அதை பண்ணாரு? அதே மாதிரி நீங்க எடுத்துங்க இடி, அதை கேட்டா ஒரு தன்னாட்சி அமைப்பும்பாங்க. ரெண்டு சிஎம் ஜெயில போட்டு வச்சுட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேர்தல் நடத்துறாங்க. அப்போ அது தன்னாட்சி அமைப்பா? அது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு எதிர்கட்சிகளை குறிவைத்து வேட்டையாடுகிறது இவர்களுக்கு.
இல்லை, நீங்க ரெண்டு முதலமைச்சர் கைது செய்யப்பட்டது அது புகாருக்கு ஊழல் குற்றச்சாட்டுக்கான அடிப்படை முகாந்திரம் இருக்கு, அந்த அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. முதலமைச்சராக இருந்தால் குற்றம் செய்தால் நடவடிக்கை எடுக்கக்கூடாதா?
யார் சொல்றா?
அப்ப
யார் சொல்றா? யார் சொல்றா? ஈடி தானே சொல்லுது, ஈடி தானே சொல்லுது.
சரி,
தேர்தல் காலத்தில் ரெண்டு சிஎம் நீங்க அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிறீங்க, அவங்க தண்டிக்கப்பட்ட குற்றவாளிகளா சொல்லுங்க? அவங்க தண்டிக்கப்பட்ட குற்றவாளிகளா? அவங்க விசாரணையில தானே இருக்கிறீங்க. அப்ப தேர்தல் காலத்துல அவங்களை ஜெயில போட்டா அவங்க கட்சி தோத்து போயிருங்கிற ஒரு கேவலமான கீழ்த்தரமான அணுகுமுறையின் அடிப்படையில் அது தன்னாட்சியா செயல்படுதாது. அதே நேரத்துல பாஜக ஏற்கனவே குற்றம் சாட்டியவர்கள், அதாவது ஊழல் செய்தார்கள் என்று குற்றம் சாட்டிய இருபத்தைந்து பேரை பாச அவர்கள் பாஜக ஆதரவாளர்களாகவோ பாஜகவில் வந்து சேர்ந்தவுடன் அந்த பாஜக வாஷிங் மிஷின்ல போட்டு துவைச்ச உடனே அவங்க மேல எந்த நடவடிக்கையும் இல்லை. நேற்று அஜித் பவாரோட மனைவி மேல இருக்கக்கூடிய கேஸ் எல்லாம் விட்ரா பண்ணியிருக்காங்க. எவ்வளவு தூரம் ஒரு கீழ்த்தரமான அயோக்கியத்தனமான நடவடிக்கை இதுங்கிறத யோசிச்சு பாருங்க. அது தன்னாட்சி அமைப்பா?
இல்லை அதுக்கு தான் இல்லை அதுக்கு தான் அது அதுக்கு கேள்வி எழுப்புறாங்க.
என்ன சார் தன்னாட்சி அமைப்பு சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல திமுக அலுவலகத்தில் ஒரு பக்கம் பேச்சுவார்த்தையும் விசாரணையும் நடந்தது, அது எந்த வகையில் நீங்க நியாயம் சொல்றீங்க? அது போலதான் இதுவும் அப்படிங்கிறாங்க.
நான் என்ன சொல்றேன், ரொம்ப அடிப்படையான விஷயம் சார். ஒரு கேஸ் நடக்குது, ஒரு கேஸ்ல இன்னைக்கு டூ ஜியை வந்து பேசுறாங்க இல்லையா? டூ ஜில வந்து நீங்க ஏதாவது குற்றம் நடந்துச்சுன்னா நீங்க ப்ரூவ் பண்ணிருக்க வேண்டியது தானே. டூ ஜில வந்து பாத்தீங்கன்னா எந்த குற்றமும் நடக்கலன்னு சிறப்பு சிபிஐ நீதிமன்றம் இல்ல.
மேல்முறையீட்டில் இருக்கே இப்ப.
உங்க ஆட்சி காலத்துல தான் சார் அந்த தீர்ப்பு வந்தது. உங்க சிபிஐ தான் நடத்துச்சு. சிபிஐ வந்து எடுத்துங்க. அதாவது சரி, நீதிமன்றம் அதாவது சுதந்திரமா இருக்கு அப்படின்னு சொன்னா உச்ச நீதிமன்ற நீதிபதிகளே ஆறு பேர் வெளியே வந்து எங்களால சுதந்திரமா செயல்பட முடியலன்னு வந்து பத்திரிகையாளர்கள் முன்னாடி கதர்ன காட்சி வந்து இந்த மோடி ஆட்சியில தான் நடந்தது. எங்களை சுதந்திரமா செயல்பட விட மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு நாங்க நெருக்கடியில இருக்கோம்னு நீதிமன்றத்தை சுதந்திரமா செயல்பட விட்டாங்களா அவங்க?
சரி பேச சரி
ஒவ்வொன்றா எடுத்துக்கோங்க. சர்வைல் ஆஃப் இல்ல இல்ல சர்வே இல்ல இல்ல இருங்க இருங்க. அதாவது எதிர்கட்சிகள்லாம் சர்வைவல் ஆஃப் ஃபிட்னஸ், அதுக்காக வந்து இந்த மாதிரி கூக்குரல் எழுப்புறாங்களா? மோடிக்கு தான் சார் சர்வைவல் ஆஃப் ஃபிட்னஸ். எப்படி இந்த தோல்வியிலிருந்து தப்பிக்கிறதுன்னு தெரியல. என்ன தில்லுமுள்ளு பண்ணி ஜெயிக்கலாங்கிற பதட்டத்துல மதவெறி பேச்சு, ஜாதி வெறி பேச்சு, இந்த மாதிரி தனிப்பட்ட தாக்குதல்கள் அவ்வளவே பண்ணிட்டு இருக்காங்க.
சரி பேசலாம்.
அதாவது சொத்து இல்ல இல்ல சொத்து வரி இல்ல சார், ஒரு நிமிஷம் சார். சொத்து வரி அது வந்து பாத்தீங்கன்னா அதிகரிக்கிறது தொடர்பா காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையோ அல்லது சொத்து சொத்துக்களை வந்து எடுத்து பகிர்ந்து கொடுக்கறது தொடர்பா காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில ஒரு வரி இருக்கிறதா பிரதமர் காட்டட்டும். அப்போ எவ்வளவு பச்சை பயிர் சொல்கிறார்.
சரி தொடர்ந்து சரி, நம்ம பேசலாம், பேசுவோம் பேசுவோம்.
ஆனால் அது ராகுல் காந்தி என்ன சொல்றாரு பாருங்க.
நேரம் நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம்.
இல்ல ராகுல் காந்தி சார் சார் ராகுல் காந்தி ஒரு நிமிஷம் சார் சார் ராகுல் காந்தி என்ன சொல்றாரு?
மனுஷ்ய புத்திரன், இன்னும் மூணு பேர் பேசணும்.
நீங்க தொழிலதிபர்களுக்கு கொடுத்த தள்ளுபடி செய்த பதினாறு லட்சம் கோடி அதை இருபத்தைந்து முறை விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி பண்ண முடியுங்கிறாரு. அப்போ இந்திய இளைஞர்களுக்கு ஆளுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்திருக்க முடியும் வேலை இல்லாத இளைஞர்களுக்கு சொல்றாரு.
சரி, பேசலாம். நன்றி.
அதாவது ஒரே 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 ஒரு வார்த்தை தான். இது போன்ற ஒரு விவாதங்களில் எத்தகைய வாதங்கள் முன்வைக்கப்படுகின்றன என்ற அடிப்படையிலும் தான் மக்கள் வாக்களிக்கிறார்கள். எண்பத்தி நாலு சதவீதம் பேர், அதாவது எதிர்க்கட்சிகள் சார்பாக நாங்கள் எண்பத்தி நாலு சதவீதம் பேர் எங்கள் வாதத்தை ஏற்று வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் பாஜக சார்பாக பேசிய இரண்டு பேருமே பொய்யையும் புனை சுருட்டையும் பேசினார்கள் என்பதற்காக ஒட்டுமொத்தமாக அவர்களுடைய வாதங்களை மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள்.
சரி, யார் யார்?
இது
நன்றி
பேசுறதுக்கு முன்னாடியே அவங்க ஓட்டு போட்டாங்க.
எதிர்க்கட்சிகளுடைய ஆதரவு மட்டுமல்ல, எங்களுடைய வாதங்களுக்கு மக்கள் அளித்த ஆதரவு.
நன்றி
இவர்கள் ரெண்டு
நன்றி நன்றி.
நாங்க வரோம் தெரிஞ்சுட்டு
ஐந்து.
பேரும் பேசிய
தான் ஓட்டு.